Hi friends, Karthik Deepa சீரியலில் செப்டம்பர் ரெண்டு இன்றைக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா karthik வந்து கேட்குறாங்க, தீபாவுக்கு வந்து என்னமோ ஒன்று ஆச்சு, அதை நீங்கள் வந்து நல்லா மறைக்கிறீங்கன்னு தெரியுது. ஒருவேளை deepa வந்து உயிரோட கூட இல்லாமல் இருக்கலாம், அதை தான் நீங்கள் மறைக்கிறீங்கன்னு எனக்கு தோணுது. அண்ணன் நீங்கள் என்ன வேணாலும் நினச்சிக்கிடுங்க, ஆனால் deepa வந்து கண்டிப்பாக உயிரோட தான் இருக்கா, அதை பற்றி உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கோவத்தோட கிளம்பிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து நினைப்பாங்க, உண்மையிலேயே deepa வந்து உயிரோட தான் இருக்காளா இல்லை இல்லையா அப்படின்னு ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து கேட்டிருப்பாங்க deepa எங்கே அப்படின்னு. அதை நினச்சி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து கேட்டிருப்பாங்க, deepa வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரவணாவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து deepa வந்து உயிரோடு இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க வந்து மலை உச்சியிலேருந்து விழுந்திருக்காங்க, அவங்க வந்து பொழைக்கிறதுக்கே சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அதை நினச்சிக்கிட்டே காரை வந்து ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து நேராக கோயிலுக்கு போயிடுவாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வந்து கார்த்தி வந்து வேண்டிக்கிடுவாங்க, கடவுளே நான் ஒரு நாள் இப்படி கஷ்டப்பட்டதில்லை. ஒரு பக்கம் அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க தீபாவை பார்க்கணுன்னு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா deepa வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து எதை நம்புறதுனே தெரியல, எப்படியாவது என்னோட தீபாவையும் எங்கள் அம்மாவையும் நீ தான் காப்பாற்றணும். எங்கள் அம்மாவும் தீபாவும் கும்பிட்றதே ஒன்று மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீ மட்டும் எதுக்கு இந்த அளவுக்கு எங்களை சோதிக்கிற? என் வாழ்க்கையிலேருந்து இவங்க ரெண்டு பேருமே முக்கியமானவங்க, அதனால deepa வந்து எப்படியாவது என் வாழ்க்கையில வந்து சேர்த்துரு. அவங்க வந்தால் மட்டும் தான் கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து உயிர் பழக்க வைக்க முடியும். அதனால நீங்கள் இப்போ செய்வீங்கன்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நீங்கள் எங்கள் அம்மாவையும் தீபாவையும் நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனமுருகி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருப்பாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த கோயில் வாசப்படியிலே போய்ட்டு உட்காந்துருப்பாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து சொல்லியிருப்பாங்க, கார்த்தி எப்படியாவது deepa வந்து நான் பார்க்கணுப்பா, deepa வரணும்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதையும் நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து deepa வந்து கண்டிப்பாக உயிரோடய இருக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதையுமே நினச்சி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே karthik வந்து நினைப்பாங்க, ஒரு பக்கம் அம்மா வேற கஷ்டப்படுறாங்க, இன்னொரு பக்கம் deepa வேற காணும், கண்டிப்பாக இந்த ramya ஒருத்தி மட்டும் இந்த வாழ்க்கையில் குறுக்க வரலன்னா கண்டிப்பாக நேரம் நான் எல்லாம் சந்தோஷமாக இருந்திருப்பேன் deepa கூட. இந்த ramyaவும் இந்த ரியாவும் எப்போ என் வாழ்க்கையில் வந்து குறுக்க வந்தாலுவோ அப்போலேருந்து என்னோட சந்தோஷமே போச்சு அப்படின்னு karthik பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபாவுக்கு வந்து ஒரு மோதிரம் வந்து கையில் வந்து மாட்டிருப்பாங்க. அப்போ உடனே அந்த மோதிரத்தை வச்சு deepa வந்து சொல்லியிருப்பாங்க karthik வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து இது எனக்கு வந்து கையில் போட்ட மோதிரங்க, இந்த மோதிரம் மட்டும் என் கூட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களே வந்து என் கூட லைஃப் லாங் இருக்கிற மாதிரிங்க, அதனால தான் என் உயிரை கூட நான் பெருசாக நினைக்காம அந்த மோதிரத்தை வந்து நான் பெருசாக நினைக்கிறாங்க அப்படின்னு karthik வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து விழுந்திருக்கும். அந்த மோதிரத்தை வந்து deepa வந்து எடுக்க போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கார் வந்து deepa அடிக்கிற மாதிரி வரும். அந்த டயத்தில் தான் அந்த விஷயத்தை வந்து karthik வந்து deepa வந்து மண்டலத்தில் வச்சு சொல்லியிருப்பாங்க, இந்த மோதிரம் வந்து எனக்கு அவ்வளோ முக்கியங்க அப்படின்னு deepa சொல்லியிருப்பாங்க. அதை நினச்சி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் சிவன் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம், இந்த மாதிரி வேஷம்லாம் போட்டுக்கிட்டு கோயிலேருந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து. அப்போ அனுமார் வேஷம் போட்டிருந்தவங்க சிவன் வேஷம் போட்டிருந்தவங்களை பார்த்து சொல்லுவாங்க, இன்றைக்கி உன்னோட வேஷம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாருமே வந்து ரொம்ப பார்த்து ரசிச்சாங்க, உன்னோட வேஷம் மட்டும் என்ன, உன்னோட வேஷம் மட்டும் குறைச்சல, உன்னோட வேஷம் சூப்பராக தான் இருந்துச்சு, இன்றைக்கி வந்து கலெக்ஷன் ரொம்ப நல்லாவே வந்துச்சு எல்லாருக்குமே அப்படின்னு அதை நினச்சி எல்லாருமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன் வந்து முருகன் வேஷம் போட்டிருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா karthik சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கிருந்து நடந்து நேராக கார்த்திகிட்ட போவாங்க. கார்த்திகிட்ட போன உடனே சார் உங்கள் பேர் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே karthik வந்து சொல்லுவாங்க, உங்கள் பேர் தான் கார்த்திகேயன் அப்படின்னு, உங்களோட பேர் தான் என் பேரும் karthik அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே அந்த பையனை சரி கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு கார்த்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அப்போ உடனே கார்த்தி வந்து அந்த பையன்ட்ட வந்து கேட்பாங்க, நீ மட்டும் இங்கே தனியாக வந்துருக்கியா, அவன் கூட வந்து யாருமே வரலையான்னு. அப்போ உடனே அந்த பையன் வந்து சொல்லுவான், ஏ கார்த்தி அங்கே பாரு, சிவன் வேஷம் பார்வதி வேஷம் போட்டிருக்காங்கல்ல, அவங்க தான் எங்கள் அம்மா அப்பா அம்மா, எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாரு. சரி கார்த்தி நீ ஏன் சோகமாக இருக்கிற, எதுக்கும் பசிக்குதா, இந்தா சாக்லேட் சாப்பிடு அப்படின்னு அந்த பையன் வந்து சாக்லேட் வந்து கொடுப்பாங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதெல்லாம் இல்லை ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அவங்கள பார்த்து வந்து கேட்பாங்க, நீங்கள் எங்கே போய் தேடுறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த பையன் வந்து சொல்லுவான், கார்த்தி நாங்கள் பழனிக்கு போய் தரோம் கார்த்தி. அது இருக்கட்டும் கார்த்தி, நீங்கள் மட்டும் எதுக்கு இங்கே தனியாக உட்காந்து சோகமாக உட்காந்துருக்கீங்க? எனக்கு ஒரு சொந்தமான பொருள் ஒன்று நான் மிஸ் பண்ணிட்டேன், அதை நினச்சா நான் ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கேன். சொந்தமான பொருள்னு சொல்கிறேன், அதை வந்து நீ மிஸ் பண்ணலாமா? அதை வந்து ஏன் தொலைச்ச கார்த்தி, சொல்லு கார்த்தி சொல்லு அப்படின்னு அந்த பையன் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து சொல்லுவாங்க, அந்த பொருள் வந்து நான் தொலைக்கல, அதுவாக தொலைஞ்சிட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாத கார்த்தி, அதுவாக உன்னை தேடி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸை தான் காட்டுவாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கான்ஸ்டபிள் வந்து கேட்பாங்க, நம்ம வந்து தமிழ்நாடு பார்டருக்கு வந்துட்டோம், தமிழ்நாடு போலீஸ் ஸ்டேலாம் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? அப்போ உடனே அந்த கான்ஸ்டபிள் வந்து சொல்லுவாங்க, சார் நாங்கள் எல்லாருக்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு சார். சரியா நம்ம வந்துட்டோம்னா அந்த போலீஸ் ஸ்டேலாம் நீ சொல்லிட்டியா அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே அந்த கான்ஸ்டபிள் வந்து சொல்லுவாங்க, சார் இங்கே பகலில் கூட ஆள் நடமாட்டம் இருக்கதான் சார், காலையில் கூட ரெண்டு பொண்ணு வந்து மலையிலேருந்து குதிச்சு ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களாம் சார். அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, அப்போ அந்த இடத்த வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிறோம், எப்படியாவது இந்த பொண்ணை வந்து அந்த இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு இந்த பொண்ணு வந்து கான்ஸ்டபிளை சுட வந்தா நாங்கள் வந்து தற்காப்பாக சுட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணை வந்து அங்கேயே நம்ம போட்டு தள்ளிடுறோம், ஸ்பாட்லேயே இறந்து போய்த்தானே இந்த பொண்ணை வந்து நம்ம எப்படியாவது டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நம்ம பதில் சொல்லிடலாம் சார். உண்மையிலேயே நீங்கள் சொன்ன அந்த பிளான் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருக்குது சார், இதுபடி நம்ம பண்ணிடலாம் சார் அப்படின்னு கான்ஸ்டபிளுமே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க. அப்போ உயிரோட இருக்க deepa பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க போலீஸ் வந்து சொல்லுவாங்க, சார் உங்களை வந்து யாரோ சுட போகிறாங்களாம், உங்களை சுட்டுட்டு அதே மாதிரி என்னையுமே சுட போகிறாங்களாம். அப்போ உடனே அந்த போலீஸ் வந்து கேட்பாங்க, என்ன யாருமா சுட போகிறது அப்படின்னு. அதை பற்றி தான் அவங்க ரெண்டு பேரும் வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் நீங்கள் கேளுங்க அப்படின்னு deepa வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா இறங்கி போய்த்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, சார் நீங்கள் வந்து என்ன ஷூட் பண்ண போறீங்களா அப்படின்னு. அதுக்கு உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, யார் யார் சொன்னது அப்படின்னு. அப்போ deepa பார்த்தீங்கன்னா கையில் வந்து விலங்கு மாட்டியிருக்கோம், நான் தான் சொன்னது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுவாங்க. கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன்ட்ட வந்து சொல்லுவாங்க, முருகா உன்னோட ஃபேமிலியெல்லாம் பார்த்தியா உன்னை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. ஆமாம் கார்த்தி, போனால் போகட்டும் கார்த்தி, விடு கார்த்தி, எனக்கு வந்து எந்த பயமும் இல்லை கார்த்தி, ரொம்ப நாளாவே குட்டியானையில் போய்த்து போர் அடிக்குது கார்த்தி, எப்படியாவது உன்னோட காரில் கூட்டிகிட்டு போய்த்து என்னை வந்து வீட்டில் ட்ராப் பண்ணுறியா? சரி உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு வழி தெரியுமா? அதெல்லாம் தெரியுமே, சரி வா, அப்போனா நானே உன்னை கூட்டிகிட்டு கொண்டு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து கூட்டிகிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை தான் காட்டுவாங்க. deepa கிட்ட வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, நீ எதுக்கு போய் சொன்ன அப்படின்னு. அதுக்கு உடனே deepa வந்து சொல்லுவாங்க, நான் எதுக்கு போய் சொல்லணும், நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன், அதனால தான் நான் வந்து சொன்னேன், நாங்கள் பேசினதே வேறு, நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எங்களை வந்து சொல்கிற, அப்படி ஒன்றும் நீங்கள் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலையே, என்னை வந்து ஷூட் பண்ணிடுன்னு சொன்னீங்க, அதை தான் நான் அந்த போலீஸ்ட்டு வந்து சொன்னேன். அப்போ உடனே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, உனக்கு வந்து ரொம்ப துள்ளுருட்டு போய்த்து உனக்கு வந்து பயமே இல்லையா? ஆமாம் சார், எனக்கு வந்து பயமே இல்லை, ரொம்ப பசிக்குது சார், ஏதாவது சாப்பாடு இருந்து வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர், ஐயா அந்த பொண்ணுக்கு வந்து பசிக்குதான், ஏதாவது போய் சாப்பாடு வந்து வாங்கி வந்து கொடுங்கய்யா, அந்த பொண்ணோட இம்சை உண்மையிலேயே என்னால் வந்து தாங்க முடியலையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தியை தான் காமிப்பாங்க. கார்த்திகிட்ட வந்து இந்த பையன் வந்து சொல்லுவாங்க, கார்த்தி எனக்கு வந்து காரில் போகிறதுனா ரொம்ப இஷ்டம், ஆனால் நான் காரில் போனதே இல்லை கார்த்தி, இப்போ உன்னோட காரில் போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கார்த்தி, கார்த்தி எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது கார்த்தி, ஏதாச்சும் ஹோட்டலில் இருந்தால் நிப்பாட்டியா நம்ம சாப்பிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பையன். அப்போ உடனே கார்த்தியும் சரி நான் நிப்பாட்டுறேன், நம்ம வந்து சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா நேராக காரை வந்து ஹோட்டலுக்கு ஓட்டிட்டு போயிட்டு இருப்பாங்க. அப்போ இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா தீபாவையும் அந்த போலீஸ் வந்து அழைச்சிக்கிட்டு கார்த்தி எந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வராங்களோ அதே ஹோட்டலுக்கு அந்த தீபாவையும் அழைச்சிக்கிட்டு வருவாங்க. இங்கே கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த பையனை வந்து அழைச்சிக்கிட்டு ஹோட்டலுக்கு வந்து வந்துருவாங்க. அப்போ உடனே கார்த்தி அந்த பையன்கிட்ட கேட்பாங்க, சாப்பிட போகலாமா அப்படின்னு. அந்த பையனும் ஆமாம் கார்த்தி சாப்பிட போகலாம் வா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அழைச்சிக்கிட்டு அந்த பையன் வந்து போயிட்டு இருப்பாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து அந்த பையன்ட்ட வந்து என்ன வேணும்னு கேட்பாங்க. அந்த பையனை எனக்கு தோசை போதும் கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கு கொண்டாந்து தோசை வைப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து கேட்பாங்க, என்ன கார்த்தி நீ வந்து சாப்பிடலையா அப்படின்னு. அதுக்கு உடனே karthik வந்து சொல்லுவாங்க, எனக்கு பசிக்கலை அப்படின்னு. அப்போ உடனே அந்த பையன் வந்து கேட்பாங்க, என்ன கார்த்தி உனக்கு எப்போவுமே பசிக்காதா? அப்படியெல்லாம் இல்லை முருகா, நான் பொருளை வந்து தொலைச்சிட்டேன், அந்த பொருள் வந்து எனக்கு கிடைக்கிற வரைக்கும் எனக்கு கண்டிப்பாக பசிக்காது அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா தீபாவை நினச்சி அவங்க அம்மாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா deepa வந்து அந்த போலீஸ் அழைச்சிக்கிட்டு karthik வந்து எந்த ஹோட்டலில் சாப்பிட்றாங்களோ அதே ஹோட்டலுக்கு வந்து அழைச்சிக்கிட்டு வருவாங்க. அப்போ உடனே போலீஸ் வந்து சொல்லுவாங்க, இந்த பொண்ணுக்கு வந்து பார்சல் வாங்கிட்டு வாயா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா deepa வந்து சொல்லுவாங்க, சார் எனக்கு பார்சல் எல்லாம் வேண்டாம், அதில் இருக்கிற சாம்பார் சட்னி எல்லாம் எனக்கு எதுவுமே பத்தாது, இப்போ வந்து விலங்கு கலெக்டரியெல்லாம் இல்லையா, நான் போய் ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடணும், எப்படி இருந்தாலும் நான் சாப்பிட்டதுக்கப்புறம் என்னை வந்து நீங்கள் என்கவுண்டர் பண்ண தான் போகிறீங்க, அதனால் நான் வந்து என் வயிறு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டுக்கிறேன் சார், ப்ளீஸ் என்னோட விலங்கை மட்டும் அவுத்து விடுங்க சார், நீங்கள் நாலு பேர் இருக்கும்பொழுது என்னால் வந்து எப்படி தப்பிச்சு போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க deepa. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சரி அந்த விலங்கை வந்து அவுத்துவிடு, அந்த பொண்ணை போய்த்து சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா விலங்கை வந்து ரிமூவ் பண்ணி விடுவாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா karthik நேரம் நடந்து வருவாங்க. நடந்து வந்து karthik பக்கத்துலேயே உட்காந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து deepa வந்து பார்த்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து சொல்லுவாங்க, கார்த்தி அந்த பொண்ணை பாரு, கையில் வந்து ஒரு கம்பி மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க அப்படி சொன்னதோட கார்த்தியும் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க. deepa வந்து கார்த்தி வந்து பார்த்துருவாங்க. deepa பார்த்த உடனே karthik வந்து என்ன பண்ணுறேனே தெரியாது, உண்மையிலே நம்ம deepa தானா இது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. கார்த்திகை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சந்தோஷமும் வரும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அழுகையுமே வரும். என்னோட deepa வந்து உண்மையிலேயே கிடச்சிட்டா முருகா, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரி என் deepa வந்து உண்மையிலேயே உயிரோட வந்துட்டா அப்படின்னு சொல்லி நேராக அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு deepa நீ எப்படி உயிரோட இருக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிச்சு கார்த்திகிட்ட வந்து கேட்பாங்க, என்ன தீபாபான்னு உளறிக்கிட்டு இருக்க, உண்மையிலே நான் ஒன்றும் தீபாலாம் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொல்லும். அதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை என்னோட deepa வந்து உண்மையிலேயே நீ மட்டும்தான், வா deepa நம்ம இப்போயே கிளம்பலாம், அத்தையை போய்ட்டு முதல் காப்பாற்றணும், உனக்காக அத்தை வந்து அங்கே வந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீ இப்போதைக்கு வந்தால் மட்டும்தான் deepa அம்மா வந்து கண்டிப்பாக காப்பாற்ற முடியும், அம்மா வந்து உன்னோட குரலையும் உன்னோட மூஞ்சையும் பார்க்காம அம்மா வந்து ரொம்ப தவிச்சு போயிருக்காங்க deepa, ப்ளீஸ் deepa வா deepa அப்படின்னு கார்த்தி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க, யார் யா நீ எதுக்கு இந்த பொண்ணு வந்து கூட்டிகிட்டு இருக்க, அந்த பொண்ணு வந்து ஒரு அக்யூஸ்டியா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணை வந்து நாங்கள் என்கவுண்டர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்ப பதறி போயிருவாங்க. அப்போ உடனே கார்த்தி பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து கேட்பாங்க, சார் இந்த பொண்ணை வந்து நீங்கள் எதுக்கு சார் தேவையில்லாமல் என்கவுண்டர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாங்க கார்த்திகிட்ட, அந்த பொண்ணு வந்து சரியான ரவுடியா, அதனால தான் நாங்கள் வந்து இந்த பொண்ணை வந்து என்கவுண்டர் பண்ண போகிறோம், அப்படிலாம் இல்லை சார், இவ தான் சார் என்னோட ஒய்ஃப், இவ என்னோட ஒய்ஃப் deepa சார் அப்படின்னு karthik வந்து ரொம்ப புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து கார்த்திகிட்ட வந்து சொல்ல, நான் வந்து உங்கள் தீபாலாம் இல்லை, நீங்கள் வந்து யாரோ என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையிலேயே உங்கள் ஒய்ஃப் deepa வந்து நான் இல்லை, உங்கள் ஒய்ஃப் வந்து வேற யாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ karthik பார்த்தீங்கன்னா அதை எதையுமே காதுல வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் இல்லை, என்னோட ஒய்ஃப் வந்து நீ மட்டும்தான், என்னோட deepa வந்து நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அந்த பையன் வந்து கேட்பாங்க, கார்த்தி தான் உன்னோட ஒய்ஃபா, உன்னோட ஒய்ஃப் வந்து உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்காங்க கார்த்தி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து மீனாட்சி வந்து karthik வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க, கார்த்தி நீ எங்கே தான் போன அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து சொல்லுவாங்க, எனக்கு மனசு சரியில்லை நீ, அதனால தான் நீ நான் கோயிலுக்கு வந்து உங்ககிட்ட ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லணும், deepa வந்து கிடச்சிட்டா நீ அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி எல்லாருமே அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து கேட்பாங்க, deepa வந்து சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா karthik வந்து சொல்லுவாங்க, நான் எப்படியாவது deepa வந்து நான் சீக்கிரம் கூட்டிகிட்டு வந்துடுறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கார்த்தி பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வந்து எவ்வளோ தான் கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
அப்போ உடனே போலீஸ் வந்து சொல்லுவாங்க, ஒரு அக்யூஸ்டுக்காக இப்படி கெஞ்சுற ஆளை வந்து நான் பார்த்ததே இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படி இந்த பொண்ணு வந்து இறந்து போயிடுவா, நாங்கள் வந்து இந்த பொண்ணை வந்து என்கவுண்டர் பண்ண போகிறோம். அப்போ உடனே karthik வந்து சொல்லுவாங்க, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த பொண்ணை வந்து நான் சாக விட மாட்டேன், உங்களை வந்து நான் சாக விட மாட்டேங்க, நீங்கள் தான் என்னோட deepa, எப்படியாவது உங்களை வந்து நான் காப்பாற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு karthik என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போலீஸ் எல்லாம் தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து காரில் ஏற்றிக்கிட்டு காரை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அப்போ போலீஸும் பார்த்தீங்கன்னா karthik பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வருவாங்க கார் பின்னாடியே. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா karthik வந்து எங்கே போனாங்கன்னு அந்த போலீஸ்னால வந்து கண்டுபிடிக்க முடியாது.